கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராத்திரி சரியாக ஒன்பதே முக்கால் மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினாலே ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், இப்பொழுது நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரிங்களா? அதில் எல்லாருக்கும் அது சம்பந்தமான பா ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போட உரிமை இருந்ததோ இருக்குதோ, யார் யார் பேரெல்லாம் ஓட் லிஸ்ட்டில் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் கடந்த முறை நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேர் அந்த ஓட் லிஸ்ட்டில் இருக்கும், உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட எல்லாருக்கும் அந்த படிவம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நாம் ஃபில்லப் பண்ணி கொடுக்க வேண்டிய காரியங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டில் வந்து முதல் அந்த கட்டத்தில் வந்து முதல் பாக்ஸ், அதில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட வாக்காளருடைய டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டத்தில் வந்து அந்த வாக்காளருடைய கடந்த தேர்தலில் கடந்த முறை முந்தைய வா அந்த திருத்தம், அந்த திருத்தத்தில் உள்ள அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னு சொன்னால் மூணாவது ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் உங்கள் அம்மா அப்பா பேர் இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க அந்த டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இதில் வந்து அந்த ரெண்டாவது பாக்ஸில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த வருஷத்தில் உள்ளது கேட்டிருப்பாங்க.
எனக்கும் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த ஃபார்மில் ஒரு வலைத்தள முகவரி கொடுத்துருந்தாங்க. அதில் போய் நம்ம சர்ச் பண்ணி அதெல்லாம் பார்த்து எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆகவே நான் களக்காட்டுக்கு போய் வழக்கமாக நான் பண்ணக்கூடிய அந்த அரசன் ஜெராக்ஸ், சரிங்களா, அவங்க சம்மந்தப்பட்ட எல்லா காரியங்களும் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட தான் பண்ணுவேன். அவங்கக்கிட்ட முடியலை அப்படின்னு சொன்னால் தான் வேறு யார்ட்டையும் போவேன். ஏன்னா அங்கே கூட்டமாக இருந்தது, டைம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுனா தான் வேறு இடத்துக்கு போவேன். மற்றபடி அவங்கக்கிட்ட தான் பண்ணுவேன். ஆகவே அவங்கக்கிட்ட போய் ட்ரை பண்ணோம். என்னுடைய இப்போது லேட்டஸ்ட்டாக உள்ள அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்தா உள்ளே போகுது. ஆனால் பழைய ரெண்டாயிரத்தி ஒன்றில் உள்ள அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்தா எல்லாம் உள்ளே போகுது, போயிட்டு அப்புறம் வெளியே வந்துருமா, வெளியே வந்துடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ளது ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணலை. அதனால் நீங்கள் யாரும் போய் ஆன்லைனில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, முயற்சி பண்ணாதீங்க, முடியாது. ஏன்னா அது ஆன்லைனில் கிடையாது அந்த டீட்டெயில்ஸ். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பிஎல்ஓ இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அவங்கக்கிட்ட இப்போ நாம் கொடுக்குற அந்த டீட்டெயில்ஸ் இனிதான் அவங்க ஆன்லைனில் ஏற்றுவாங்க. அதை புரிஞ்சுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ளதோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் உள்ளதோ ஆன்லைனில் கிடையாது இப்போ. ஏன்னா நான் முயற்சி பண்ணி பார்த்தேன். சரிங்களா? அவங்க ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாங்க, உள்ளே போகாது. சரிங்களா? அதனால் இப்போ இந்த பிஎல்ஓ மூலமாக நாம் கொடுக்குறோம்ல, இதை தான் இவங்க ஆன்லைனில் ஏற்றுவாங்க. சரிங்களா? ஆகவே இப்போ வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள டீட்டெயில்ஸ் எடுக்கணும்னு ஆன்லைனில் யாரும் முயற்சி பண்ணாதீங்க, கிடைக்காது, கிடைக்காது. அது ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணப்படவில்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் பிஎல்ஓவை பார்த்து அவங்கக்கிட்ட அந்த லிஸ்ட் இருக்கும், வாக்காளர் பட்டியல் இருக்கும், அதை பார்த்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுங்க. அதுலேயும் நிறைய தப்பு மிஸ்டேக்லாம் இருக்கும். சரிங்களா? எனக்கு இப்போ இருக்க மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அந்த பட்டியலில் கிடையாது. அப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபில்லப் பண்ணக்கூடாது. சரிங்களா? அந்த வாக்காளர் பட்டியலில் எப்படி பேர் கொடுத்துருக்காங்களோ, எப்படி நம்பர் கொடுத்துருக்காங்களோ எல்லாமே மாறும். சரிங்களா? பாகம் எண் வந்து இப்போ வேற, போன எலெக்ஷனில் வேற, அதுக்கு முந்தின எலெக்ஷனில் வேற, அப்படி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அந்த பாகம் நம்பர்லாம் மாறுது, சீரியல் நம்பர்லாம் மாறுது.
அன்பானவர்களே. அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சு இப்போ யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. ஆன்லைனில் பார்த்து நம்ம பண்ணிடலான்ட்டு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் உங்கள் பிஎல்ஓவை பார்த்து, வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்கள பார்த்து நேரத்தை ஒதுக்குங்க. கூட்டம் சரியான கூட்டம். இன்றைக்கி நான் பெருமாள் குளத்துக்கு போகும்போது எவ்வளோ பேர் நின்னாங்க தெரியுமா? ஃபார்ம் கொடுக்கறதுக்கே நான் ரொம்ப நேரம் காத்து நின்னேன். ஃபில்லப் பண்ண ஃபார்மை கொடுக்கறதுக்கு, ஃபார்மை கொடுக்கறதுக்கு அவங்கக்கிட்ட இருந்து அக்னாலஜ்மெண்ட்லாம் ஒன்றும் வாங்கலை, அது இல்லை அப்படின்ட்டாங்க. நான் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் அன்பானவர்களே, சரிங்களா? இப்போ நான் கொடுத்துட்டேன், அதனால் எனக்கு பேர் வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்லாம் நான் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது, சரிங்களா? நம்ப முடியாது. வராமலும் போகலாம், வராமலும் போகலாம், சரிங்க. எனக்கு வந்து நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு வரலாம். அதுக்காக தான் நான் எனக்கு பிறப்பு சான்றிதழ் முதற்கொண்டு பாஸ்போர்ட் முதற்கொண்டு எல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் அன்பானவர்களே, யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. நம்ம குடி உரிமையை இழந்துருவோம். ஆமாம், இதை ஆவியானோட ஏவுதல்னால நான் பதிவு பண்ணுறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.